உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், புதனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய, கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, நவம்பர் மாதம் என்னவெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம், நடக்குமா நடக்காதா, என்னமோ குரு பார்வை இருக்குன்றாங்க, இத்தனை நாள் நடக்காதா, இனிமேல் நடந்துற போகுது, அது வேற 2 நிமிஷம் தான், அந்த ஆள் வேற வக்கரமாயிட்டாரு, 7ஆம் இடத்துல பார்த்தே ஒன்றும் செய்யல, இப்ப 5ஆம் பார்வையா பார்த்து மட்டும் என்ன பண்ண, இப்படிலாம் நிறைய கொஸ்டினோட சரி சொல்லு நீ என்னதான் சொல்றியோ பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு தானே பார்க்க வந்திருக்கீங்க. நம்புங்க, சூப்பரா இருக்க போறீங்க. ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். விருச்ச ராசிக்காரங்கெல்லாம் இந்த தடவை வந்து வெற்றி மேல் வெற்றி சூட போகிறீர்கள். அதுவும் 2026 யாருக்கான நியூ இயரோ இல்லையோ, விருச்ச ராசிக்காரங்களுக்கான நியூ இயர் தான். நான்லாம் அப்படிதான் சொல்லுவேன், அந்த அளவுக்கு அல்டிமேட்டா இருக்கு விருச்ச ராசிக்காரங்களுக்கு. ஓகே வாங்க, கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் எப்படி இருக்க போகிறது நவம்பர் மாதம் என்று பார்த்தோமே ஆனால், முதல்ல நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலு கம்மியாக இருக்கிறார். ஓகே, 10ஆம் தேதி வரைக்கும் நட்சத்திரநாதனும் அங்கதான் இருக்க போறார். ராசிநாதன் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்துல அமர்ந்திருத்தல் அப்படின்றது 10ஆம் தேதி வரைக்கும் பயங்கரமான நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆஃப்டர் 10க்கு அப்புறம் மனசுல ஒரு சின்ன சின்ன ஒரு சஞ்சலங்கள் உருவாகலாம், வலு குறைவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், ஏதோ ஒரு டல்னஸ், நல்லா இருக்கே இதை எப்படி கொண்டு போறது. ஏன்னா கேட்டையினாலே மைண்ட் அளவுல வந்து என்ன சொல்றது, ஃபிசிக்கலாக மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது கேட்டை தான். ஏன்னா நான் ஆல்ரெடி ஆயில்யத்துக்கு சொன்ன மாதிரி தான், இந்த புதனுடைய நட்சத்திரம் எல்லாம் அப்பா மாஸ் காட்டக்கூடிய நட்சத்திரம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். அது கடகத்துல இருக்கிற ஒரு மாதிரினா அது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த புதனோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் சந்திரன் சண்டைக்காரனா இருந்தாலுமே போய் நீர் ராசியில தான் போய் அது மூணுமே நட்சத்திரம் போய் பேஸ் ஆயிருக்கு. நட்சத்திரங்களுடைய ரகசியங்கள்லாம் பேசுனா பேசிட்டே இருக்கலாம். சரி வாங்க, கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் டைலமாவா இருக்கும். இல்லை what next, என்ன பண்ணி சரி பண்றது? ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியுடைய பார்வை தான் இருக்கின்ற போது இரண்டாம் வீட்டுக்கு எப்படி வந்து சில விஷயங்கள், இரண்டாம் வீடுனா என்ன, குடும்பத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது, குடும்பத்திற்கு வருமானத்திற்கு என்ன பண்ணுவது, பிள்ளைகளுடைய படிப்புக்கு என்ன பண்றது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மைண்ட்ல மேலும். அதை தாண்டியும் லக்னமாக தான் நான் அதை எடுப்பேன் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி இல்லையா? அப்போ உங்களுக்கே குருவோட பார்வை விடும்போது கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும். என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரி, என்னதான் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஓடினாலும் அடுத்த நிமிஷம் தொடச்சி விட்டு அதெல்லாம் முடியாது வா அப்படின்னு உள்ள இருக்கிறவனுடைய பேச்செல்லாம் கேட்காம நான் செய்யறது தான் செய்வேன், அதெல்லாம் கரெக்டாக தான் வரும், மேலே இருக்கிறவன் பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நடைபோடக்கூடிய காலகட்டமாக இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நான் தான் எடுக்கும்போது சொன்னேன், கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கேட்டு, நீங்க கேட்டது கேட்காது, கேட்டுக்கொண்டிருப்பது, கேட்க நினைப்பது எல்லாவற்றுமே இந்தா இந்தா இந்த தடவை பிரபஞ்சம் கொடுப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஸோ கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கோட்டை கட்டி வாழ்வதற்கான வாய்ப்பு. அப்போ என்ன அர்த்தம், நிறைய பேருக்கு இடம் வாங்குதல், வண்டி வாங்கணுன்ற மாதிரியான எண்ணங்கள் மேலோங்கலாம்.
அநேகமாக ஏதாவது ரெட் கலர் சார்ந்து ஒரு பைக், ரெட் கலர் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கையில் வச்சுக்கணுன்ற மாதிரி தாட் ப்ராசஸ் இருக்கலாம். சில பேருக்கு கிஃப்ட் கிடைக்கலாம். கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறையா புதன் 10 தேதிக்கு அப்புறம் வலு ஒரு மாதிரி கம்மியாகி சுக்கிரனோடு சேர 12ஆம் அதிபதியோடு சேரும்போது தூக்கத்தில் கூட நம்ம எப்படி ஜெயிக்கிறதுன்றதை பற்றி யோசிப்பாங்க. என் வாழ்க்கை எதை நோக்கி தான்ப்பா நகருது அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ரொம்ப நாளாகவே அப்படி தான் இருக்குது மேடம் அப்படின்னா கை ஹைஃபை பண்ணிக்கோங்க, எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஆன்சர் தெரிஞ்சு அப்புறமா பார்த்து கேட்டு சொல்கிறேன், சரியா? ஒன்றும் பண்ண முடியல, வாங்கிட்டு வரேன், வரோம் இந்த வரோம் அப்படி. ஆனால் இந்த தடவை சுக்கிரனோடு சேர்ந்துருக்கிறனால கொஞ்சம் ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள் இருந்த ஒரு பிரச்சனைலாம் சரியாகி கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு சுமூக நிலை வரும். அலைச்சல் அலைச்சல் அலைச்சலாக இருந்த நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் ஒரு மாதிரி நானும் இருக்கேன் என்னையும் பாரு அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கவங்க கேட்கும்போது கொஞ்சம் அப்படியே ரொமான்டிக்காக ரொமான்ஸ்லாம் அதிகரிக்க போகுது. ஸோ நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. ஒன்றும் பெருசாக நெகட்டிவாக சொல்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, அல்டிமேட்டாக இருக்குது. நிறைய ஷாப்பிங் பண்ண போகிறீங்க, நிறைய ட்ரெஸ் வாங்குறது, பர்ச்சேசிங் பண்ணுறதுன்ற மாதிரி நிறைய ஷாப்பிங் ஓட போகுது. அது ஆன்லைன் ஷாப்பிங்லாம் எக்கச்சக்கமாக பண்ண போகிறீங்க. கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை முதல் 15 நாட்கள் கொஞ்சம் குடும்பத்தில் குதூகலமாக இருக்க போகுது. சந்தோஷம் மேலே உங்களுக்கு போயிடுது. சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க, இல்லை சர்ப்ரைஸ் வாங்குவீங்க, ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்க, இல்லை ஏதாவது ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுக்குறத நீங்கள் வாங்கிப்பீங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயமே இந்த தடவை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு 100 விழுக்காடு அமைய கிடைக்குது. இதெல்லாமே குருவோட பிளெஸ்ஸிங் தான். ஸ்டாண்டலோனாக நிற்க போகிறீங்க. அதாவது ஒன்றை கொடுத்தா கூட அதை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு கேட்டைக்கு உண்டு. ஏன்னா புதன் அவ்வளோ பெரிய புத்திசாலி. அது விருச்சக வீட்டில் இருக்கக்கூடிய புதன்னா டக்கு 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 டக்குன்னு ஸ்பீடாக ஒரு விஷயத்த பண்ணணும் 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 மனசு அப்படியே இழுக்கும். சொல்லு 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 அப்படின்னு ஓடும். அப்படிப்பட்ட அமைப்பில் இந்த தடவை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ண போகிறீங்க சில விஷயத்தை. நிறைய நல்லவைகள்லாம் உங்களை தேடி வருவதற்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு தேடி தேடி பார்க்குற நெகட்டிவாக சொல்கிறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மாதம் எதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது, அலைச்சல் குறைய போகிறது, புதுசு புதுசாக ஆட்களை மீட் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு கிஃப்ட் கிடைக்க போகுது, இல்லை கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க, இல்லை வாங்க போகிறீங்க, தனிச்சு நிற்க போகிறீங்க, ஜெயிச்சே தீருன்ற வெறி உள்ள அப்படியே எழப்போகுது. என்னுடைய வாழ்க்கை உய்வதற்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்றதை பற்றியுமே யோசனை வரப்போகுது. வேற எதை பற்றி யோசனை இல்லை, இது மட்டும் தான் யோசிக்க போறீங்க. இந்த மாதம் யோசிச்சு அடுத்த மாதம் அதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு அதுக்கு அடுத்த மாட்டம் டாப் கியர் போட்டு தூக்கி ஜெயிச்சிடுவீங்க. அவ்வளோதான். 2026 வருஷம் உங்களுக்கான வருடம் தான். சூப்பராக இருக்குது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் கொஞ்சம் படிப்பில் மந்த நிலை வரலாம். ஏன்னா நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலு குறைவாக இருக்கும்போது பார்த்துக்கலாம். அந்த ஒரு மாதம் தானே, அடுத்த மாதம் ஜெயிச்சிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிப்புன்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த மாதம் பெருசாக ரிஸ்க் எடுக்காதீங்க, விட்டுருங்க. நீங்கள் ஒருவேளை எக்ஸாம்ஸ்லாம் எழுதுகிற ஆட்களாக இருந்தால் இந்த ஒரு மாதம் அப்படியே போகும். அடுத்த மாதம்தான் ஒரு உட்காந்து அது ஜெயிக்கிறதுக்கான முகாந்திரங்கள்லாம் தெரியுது. ஸோ இந்த மாதம் அப்படியே போகும். ஆனால் செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் வந்து நிறைய பேரை வந்து உந்து சக்தியை கொடுக்கும். சில பேருக்கு அப்பாவோட உடல்நிலையில் கவனம் தேவைப்படும். சில பேருக்கு கணவருடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. 20லேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய நல்லவைகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி ட்வின்ஸ் எல்லாம் பிறக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இந்த தடவை ரொம்ப நிறையா இருக்குது. இது வரைக்கும் வந்து எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை முருகன் அருளால் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் சூரியனாலே இந்த மருத்துவத்தை இண்டிகேட் பண்ணும். அது வேற 8ஆம் இடமே வந்து ரகசியங்கள் பொதிந்த இடம். நிறைய பேர் இந்த ஐபிஎஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல சரியான டைம் பீரியடு, நல்ல குழந்தை கிடைக்கும், நல்ல குடும்பம் அமையும், சந்தோஷம் சூப்பராக இருக்கு. நீங்கள் 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு தான் ரொமான்ஸில் தலைக்க போகிறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. இந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் சொல்கிறது எனக்கு புரியுது, உங்களுக்கும் புரியும், மேலே இருக்கவனுக்கும் புரியும். நான் இன்டெரக்டாக சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நல்லா இருங்க. போதுண்டா வாழ்க்கைன்றதெல்லாம் தாண்டி அப்படியே பொலிவாக இருக்க போகிறீங்க, அழகாக இருக்க போகிறீங்க, ஜொலிக்க போகிறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க, ஆண் அழகாக இருக்க போகிறீங்க, லவ்வபிள் பர்சனாக இருக்க போகிறீங்க. எதுக்கு பாடுறோம் எதுக்கு சிரிக்கிறோம்னு தெரியாமல் அப்படியே பாத்ரூம்லலாம் ஹம் பண்ண போகிறீங்க. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருங்க சாமி, இப்படியே இருக்கட்டும். என் மீனாட்சி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கட்டும். 60 வயது தாண்டிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஆரோக்கியம் மேலோங்க போகிறது. தூக்கத்தில் அந்த டிஸ்டர்பன்ஸ்லேருந்து வெளியில் வர போகிறீங்க. சுகம் வாய்க்க போகிறது. பேரம்பேத்தியை பார்த்து மகிழ்வதற்கான தன்மை வாய்க்க போகிறது. எங்கேயாவது 12ஆம் இடம் அழுக்கிறதுனால சில பேருக்கு தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விமானம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய விமானம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறையா வந்து விமானம் பார்க்கறது, விமானம் பறக்கிற மாதிரி பார்க்கறது, விமானம் தளத்தில் போய் பார்க்கறது, விமானம் இருக்கிற இடத்துக்கு போகிறது, சில பேருக்கு வந்து அந்த மாதிரியான ஏர்போர்ட்ல மிதிக்கிறது, இதை மாதிரியான நிகழ்வுகள்லாம் இந்த மாதம் நடக்கலாம், எதிர்பார்க்கலாம். சூப்பராக இருக்கு கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்போ என்ன அர்த்தம்? வாழ்க்கை ஜெட்டு வேகத்துல பறக்க போது, நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கேன்னு பிரபஞ்சம் சொல்ல போகிற செய்தியாக இருக்கிறது. ஓகே, கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன வழிபாடு இந்த தடவை பண்ணலாம் அப்படின்னா ஸ்ரீமன் நாராயண வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதுவும் நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய நாராயண வழிபாடெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பர். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய போய் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு, அப்பா பெருமாளே என்னை காப்பாத்து, நீ தான் எனக்கு சொல்வாக்கியம் செல்வாக்கியம் தரணும், கொஞ்சம் துட்டு மணிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும், பெருமாள் பார்த்துப்பார். கேட்கணும், அவர் தான், அவர்கிட்ட கேட்டாலே போதும், கேட்டதெல்லாம் கொடுத்துருவார். இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். இந்த நவம்பர் மாதம் 25வது வருடம்.